Hi hi hello வணக்கம், welcome to P K R family.
hi.
சரியா, ஓகே.
ஆ,
இப்போ என்னன்னு சொன்னா இன்றைக்கு நாங்கள் வந்து எலெக்ஷன் ஓட்டு போட போறோம். ஏன்னா இதுல என்ன ஒரு அதிசயம்னு சொல்லட்டா, என்னன்னு சொன்னா பிரசாந்த் வந்து இது வரைக்கும் ஓட் போடல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். என்ன காரணம்? காரணம் தெரியுமா உங்களுக்கு? காரணம் தெரியாதா?
நல்ல பெருமைக்குரிய விஷயங்கள்.
அதானே முப்பது வருஷம் கூட யோசிச்சுப்ப, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவருக்கு ஓட் போடுறது.
முப்பது வருஷத்துக்கு பிறகு போட போகிறோம் ஓட்டு. முப்பது வருஷத்துல இதுதான் முதலாவது.
இது யாராவது பார்த்து உங்களை விசாரணைக்கு வராங்களோ ஐயா தம்பி, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்னல என்ன பிள்ளை இருக்கு? ஓட்டு உரிமை வரல.
இல்ல
நான் போடல இல்லை, வரல.
இல்ல வேற இல்ல, இந்த வருஷம் தான் வந்திருக்கு
ஆப்பா அது அரசாங்கத்திட புள்ள
அரசாங்க பிரச்சனை.
அரசாங்கத்துல. சரி ஓகே,
அனுரகுமார சார் வந்த பிறகு கிடைச்சிருக்கு, பார்ப்போம்.
கிடைச்சிருக்கா.
அப்ப போடுவோம்.
பாச்சி நல்லதா தான் போகுது.
அதுவும் யோசிச்சு பாரு, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் போடுற அதுவும் ஓகே. இப்ப நான்
அனுரகுமார சார் தரவழியால எத்தனை வருஷத்துக்கு பிறகு வந்து?
நாற்பது வருஷத்துக்கு
நாற்பது வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு பிறகு.
நாற்பது வருஷத்து அப்ப நான் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் போறது பரவாயில்ல.
பரவாயில்ல தானே? ஓகே, இப்ப நாங்க ஓட் தான் ஓட் போந்து போடுறதுக்கு நாங்க இப்ப மல்லாவி போ போக போறோம். அதோட வந்து அப்படியே தங்கச்சி ஆக்கள் டைம் போயிட்டு அப்படியே வர போறோம். ஓகே, வாங்க போலாம்.
ஓகே பாய்.
நாங்க வாங்க வாங்க போலாம்.
போங்க, நீங்க காணும் போங்க, ஏறுங்க ரித்திக்.
ரித்திக் ஏறுங்க ரித்திக், நீங்க கொலப்படி செய்யாம இங்க. இப்ப முதல் முறையாக ஓட்டு போடுறதானே மழை கூட விடுதில்லை போடுறதுக்கு. மல்லாவில மழை என்ன ரித்திக்? ம்
என்ன முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஓட்டு போடுறீங்களா?
ஆ
சரி வாங்க, இது உண்மையா பையான்னு போய் பார்க்கலாம்.
அதான் பாக்குறோம்.
பாக்குறோம். எந்த இதுலடா இது வைப்பாங்க, மை வைப்பாங்க, எதுல வைப்பாங்கன்னே தெரியாது.
அது கூட தெரியலன்னா
வைக்க
ம் சரியான மழை.
வெளியே வரணும் கேட்பாங்க, தம்பி எந்த கட்சிக்கு போனீங்க? அண்ணா உங்களுக்கு தான். மற்ற எந்த கட்சிக்கு போனீங்க? அண்ணா உங்களுக்கு தான். அஞ்சூறாயிரம் தான் வாங்கிட்டு வந்துருவோம். என்ன கறி காட்டுங்க.
ஆ, இது என்ன கறி இருக்குது? என்னது?
என்னது அது?
மலை. இது மலை. சரி, அதுல என்ன கீறி இருக்கு?
மலை.
அதுல என்ன போகுது? அந்த சிவர்ல என்ன போகுது? அதுல என்ன கீறி இருக்கு? மீன் இருக்கு.
சா வெரி குட்.
அப்பா என்ன சொல்லுங்க, அப்பாவுக்கு சொல்லுங்க என்ன இருக்கு, அப்பாவுக்கு சொல்லி விடுங்க.
என்ன ஐயா?
இருக்கா?
மீன். சரி, நாங்கள் இந்த ஸ்கூலில் தான் இப்போ ஓட் போடுறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ, ஓட் போட போறோம். இந்த மெயினான விஷயங்களை நான் தான் உங்களுக்கு காட்டணும். ஏன்னா நான் ஏற்கனவே போட்டுட்டேன். நான் இப்ப இருபத்தொன்பது வருஷம் போட்டு கொண்டிருக்கேன், நீங்க போடல. அதில் உங்களோட முகத்தை தான் காட்டணும்.
ஆ, நீ இருபத்தொம்பது போடுறியா? இருபத்தொம்பது வருஷமாக போட இல்லாது.
இருபத்தொன்பது வருஷம் இல்லை, பதினெட்டு வருஷத்துக்கு மேல இருந்து பதினெட்டுனா பத்தாயிரம் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தெட்டு
பன்னெண்டு பன்னெண்டு பதினோரு வருஷம்.
பதினோரு வருஷம் போடுறேன். நீங்க பன்னெண்டு வருஷம் போடல.
ம் சரி, ஓகே.
ஆரம்பிக்கிறேன் இன்றைக்கு போட.
இன்றைக்கு இண்டையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இனி ஒரு வருஷம் போடுறதுக்கு சரியா போடுவோம்.
சரி, நாங்கள் போய் ஓட்ஸை போட்டு நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்வோம்.
ஆ தெரியும் செய்வோம். அதோட நாங்கள் இங்கே வெயிட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து எங்களை ஓட்டு உரிமை அந்த அந்த விசிட் வந்து சுயேசன்ட்டே இருக்குது. வேற சுயேசன் எடுத்துக்கோங்க.
ஆ ஸ்டேஷன் வருது போல், பார்ப்போம். ரைட், ஸ்டேஷன் வர்ற. ஓ
உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சது
அண்ணா, அந்த ஓட்ஸ் உரிமை துண்டை எங்களை தருவீங்களா அண்ணா? நீங்கள் மலைக்குள்ள நினைகிறதுக்கு காரணம் என்னென்ன?
பாருங்க. இந்த மச்சான எனக்கு விருப்பமே இல்லை. எனக்கு இந்த மச்சான் நீங்க தான்
நீங்கள் மலைக்குள்ள நினைகிறதுக்கு காரணம் என்ன? இதான் அந்த ஓட்ஸ் உரிமை துண்டு. ரைட் சுவேசன், வீட்டை சாப்பிட வாரம் முட்டை வாங்கிட்டு போங்க.
எனக்கு விருப்பமே இல்லை.
மூன்று முட்டை பொரிக்கணும், ரெண்டு முட்டை சி மூன்று முட்டை அவிக்கணும், ரெண்டு முட்டை பொரிக்கணும். ரைட், சரியா போங்க, வாரம். Okay, right, okay right.
Okay okay.
எங்களுக்கு ஓட்ஸ் உரிமை துண்டை வந்துட்டு போகிறேன். நன்றி மச்சான்.
சரி, என்ன மாதிரி போட்டீங்க? சிட்டி பாருங்க, சாதனை செய்துட்டு வந்தீங்களோ?
ஓட்ஸ் போட்டாச்சு. முப்பது வருஷம், முப்பது வயசு இந்த இதான் ஓட்ஸ் போட்டிருக்கேன்.
ஆ பன்னெண்டு வருஷத்துக்கு பூரா பன்னெண்டு.
பன்னெண்டு போட்டிருக்கேன்.
ஆ
எனக்கு பிடிச்ச எந்த சின்னமோ அந்த சின்னத்துக்கு வெட்டி எத்தனை நம்பர் இலக்கமோ அந்த இலக்கத்துக்கும் வெட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ உண்மையாவா? அவ போட்டுட்டீங்க.
என்ன நினைக்க எனக்கு பெருமையாக இருக்கு. ஓ, பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு போட்டிருக்கிறேன்.
பன்னெண்டு வருஷத்துக்கு பூரா போட்டிருக்கிறதா? ஆ
நானும் இந்த நாட்டு பிரஜை தான்.
ஆ சரி.
Right,
ம் நானும் போட்டிருக்கேன்டா.
okay
இந்த நானும் போட்டிருக்கேன்.
okay right.
ம்
ஓ அப்பா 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 ஓட்ஸ் போட்டுட்டு வந்திருக்கேனே, எப்படி?
ஆ அப்ப என்ன தாங்க
இங்கே பாருங்க, அப்பாவுக்கு என்ன செஞ்சு வச்சிருக்காங்க கையில். பின்னால் கீறி விட்டுருக்காங்க அம்மாவுக்கு, பின்னால் கீறி விட்டுறாங்க.
ஓ என்ன செய்து வச்சிருக்காங்க? ரித்திக் போடுவோம். எப்ப போடுவோம் ரித்திக்? என்ன பதினாறு வருஷத்துக்கு பூரா போடுவோம்.
போமா.
ஓ
ரைட், வெற்றிகரமாக
போட்ட போட்டுட்டு சந்தோஷத்து வரும் முகத்துல அந்த ஒரு சந்தோஷம் தெரியுது.
ஓட்ட ஓட்ட போட்டுட்டேன், ஓட்ட போட்டுட்டேன்.
அப்ப
இப்போ வீட்டை சந்தோஷத்துல போய் சாப்பிட போறேன்.
அப்படியா?
ஓ பாப்பா, வீட்டை சமைச்சு வச்சிருக்காங்களா என்ன சமைச்சிருக்காங்களோ தெரியல.
சரியா,
சமைச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிட சமைக்காட்டிக்கு
சமைக்க அடி கடையில் போய் சாப்பிடுவோம்.
அதுதானே என்ன? சரி போவோம்.
ஐயா என்ன ஐயா
அவ எப்படி தூக்கி பார்க்க போறீங்க?
என்னய்யா வேணும் பிள்ளைக்கு?
என்ன வேணும்?
இந்த காட்டு. என்னய்யா வேணும்?
ரெண்டையும் ஏத்துறதுக்கு அந்த அந்த கடையில இருந்து ஏத்திட்டு வந்தேன். தூக்கிட்டு வந்துட்டான் அந்த மாமாட்ட. இவர் தான் அவர்.
ஐயா ஐயா டேய் டேய் வேணாம் வேணாம் வேணாம்.
அது வேணாம் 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 வாங்க. இது ரெண்டையும் இப்ப ஏத்தன்னு நிக்கிறான், ஏற மாட்டார் அவர். அப்ப இதெல்லாம் என்ன செய்வோம்? இது என்ன செய்வோம்?
இது வேண்டாமா? இது வேண்டாமா?
ம் வாங்க போவோம் நாங்க. வர நல்ல மாமாக்கள் எல்லாம் தூக்கி கொடுக்குற மாமாக்கள் அங்கே விற்கிற எல்லாம் தூக்கி. அவர் ஒன்று தூக்கி போயிட்டோ லுஜி.
அது சரி.
இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன் விளையாட்டு. அவங்க கேட்குற எல்லாம் தூக்கி கொடுத்து வந்துருக்காங்கப்பா.
ஏத்திடுவாங்க
அது அந்த அந்த ம் இல்ல அதிக பரவாயில்ல பாசா இருக்குதானே.
கீழே வைக்க வேணாம், வேணாம்.
ஐயா கீழே வைக்காதயா, விக்கிறதில்ல அவன். ஆ
துரைச்சி போட்டு வைக்கலாம். ரைட்டா? அவ கொண்டு போயில்லையா?
இல்ல வீட்டை நிக்கிது தம்பி ஒரு சைக்கிள்
ஆ தம்பி நிக்குதுறாங்க.
சரியா?
அவன ஒரு லட்சம் ரூபாய் கண்டைக்கு ஒரு கார் ஒன்று வாங்கி கொடுத்தது ஒரு நாள் தான் ஒன்றா அப்படியே கிடக்கு.
ஓடுறல.
இவனால் தான் ஓடி திரியிறாங்க.
சார் சார் கீழே கூட சப்பாத்து போடல.
ஆ வாங்க போவோம், போயிட்டு வந்து வரைக்கும் பண்ணிட்டு போவோம்.
ரைட், உங்களோட மாமியாக்கள்ற வீட்டு ஏரியாக்குள்ள வாரம் இந்த வேன் இதுக்குள்ள எப்படி தான் போகுமோ தெரியாது.
அப்பா நீங்க தாத்தான்னு சொல்லாதீங்க அப்பா.
நாங்க எங்க போறோம் நீங்க சொல்லுங்க. அச்சுட்டே போடும். கேட் திறந்துதான் இருக்கு, இல்ல பூட்டி இருக்கு.
நினைக்கிறேன்
லாஜர் திறந்துருக்காதா?
என்ன
அடே
நீங்க முகமெல்லாம் இங்க இருக்கு.
ம்
என்ன எடுக்கலுங்க?
நண்பர்கள் இருக்கார்கள், நண்பர்கள் நண்பர்கள்.
தெரியுது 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 தெரியுது. மாமா கூப்பிடுங்க, மாமா கூப்பிடுங்க, மாமா கூப்பிடுங்க.
ரைட், மாமியாக்கள் விட்ட வந்தாச்சு.
வாயா.
போனோம்னா சோத்தை தான் கேட்குறோம்.
அங்க ரித்திகிற சித்தா வாரேர்,
ஆ புள்ளை தோக்கு
ரித்திகிற சித்தா வாரே, நல்ல சிரிப்போட வாரேர். தாத்தா இஞ்சல வாரேர்.
என்ன வந்தோடனே காசு
என்ன வந்த என்ன சாப்பாடு வாங்க, நாங்க போ அப்படியே போவோம் வாங்க.
ஐயாயிரம் வடியா சாப்பிடுவோம் சொல்லி நாங்கள் நல்ல வடியா சந்தோஷமா சாப்பிடுவோம்.
கொஞ்சம் சாப்பாடு
வந்தோடனே ஐயாயிரம் கேட்குறீங்க, என்ன மனசு வர்றாப்பா? உங்களோட மனசு கேட்க சொன்னாங்களா அப்படி? சரி, ஐயாயிரம் கேட்ட மாதிரி வடியா சாப்பிடணும். வா
ம்
சரி, நீங்க கொஞ்சம் அப்புறம் கொஞ்சங்க சாப்பாடு தாங்க பசிக்குது எனக்கா?
பசிக்குது. அஸ்மிமா
எனக்கு வந்து நான் குட்டி இருக்குது.
உண்மையாவா? எங்கிட்ட வந்து
ஓ, நீ வாங்கல காட்டுறேன்.
நான் நீங்க இருங்க. அஸ்மி அஸ்மி இவ்வளவு ஆர்வம் என்ன அஸ்மி சொல்லுங்க பாப்பா. பெரியப்பா வேணும் வேற, அப்ப நான் வேண்ட மாட்டேனோ? உண்மையாவா?
பல்லாட்டி
உண்மையாவா? உண்மையாவா?
நீங்க செல்ல பாசம்.
இது எப்படி?
சாப்பிடுமா?
உண்மையா பாசமோ?
பாலாஜி
ஆர் பாசம்?
அப்பா உரைப்பண்ணா சஜியை கொடுத்தாப்பா.
அட நீங்க ஒரே சாப்பிட மாட்டீங்க. ஆ சரியா. அஸ்மிக்கு தான் இவ்வளவு வந்தது. உண்மையா சொல்லுங்க நீங்க.
உண்மையா சோறுல கல்லு கடி விடுச்சு.
கல் கழுவிட்டா? உண்மையா கழுவிட்டா? இது என்ன இறைச்சி
அது சொல்லக்கூடாது, என்ன
தெரியாதா?
தெரியும்.
சொல்லக்கூடாதா?
ஓ
சரி, இறைச்சி, மீன், மீன் முட்டை, ம் முட்டை.
குளத்தி மீன், பருப்பு, முட்டை. இது என்ன கீரை?
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கம்மா.
என்ன கீரைன்னு சொல்லுங்க. என்ன கீரைன்னு சொல்லுங்க.
என்ன இது?
இல்லை, இது
முருங்கை இல்லையா?
ஸ்டேஷன் ஃப்ரூட்டா?
பேசன் ஃப்ரூட்.
என்ன சொல்ற இப்போ கண்டுபிடிச்சிட்டாரா?
முட்டையை வரைக்கும் சொல்லுங்க. என்ன அடிச்சு மணாண்டு
ஓ, எங்க கொடுத்தீங்க முட்டை?
எங்க முட்டை?
அப்படியே எல்லாத்தையும்
ஆ, நீ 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 நீ
நீங்க நீங்க இருங்க, முழுக்கா இருக்கு, நான் இருக்கிறேன். நாங்களே முட்டையை வேண்டி நாங்களே பொறிக்க கொடுக்குறோம். ஆமா,
பொரிக்கணும்.
சாப்பிட்டீங்களா? அப்ப நீங்க
இல்லை, சாப்பிடுவோம்.
ரித்திக் சாப்பிட தானே? பசிக்காதே இப்ப. ஆ பசிக்காது, என்ன தெரியும், பசிக்காது.
ஓய்,
ம் என்னவா?
எங்க அப்பிச்சு வாங்கி தந்த பிள்ளைக்கு இது டிப்பர் எல்லாம் டிப்பர் துவக்கலாம்.
இல்லாட்டி இவர் சாப்பிட மாட்டேன், அக்கா சாப்பிடாட்டிக்கு அவர் சாப்பிட மாட்டேன். இப்பதான் சாப்பிட்றேன். அதான்
அக்கா ஓடியா, அக்கா ஓடியாங்க. ஐயா ஐயா, இங்கே பாரு, அக்கா சாப்பிட்றாள்.
அஸ்மி சாப்பிட்டாதான் அவர் சாப்பிடுவார். அஸ்மி அப்ப கூட்டிட்டு போமா.
ஐயா
அஸ்மி வாரீங்களா? அஸ்மி ஆ ரித்திக்,
அண்ணா ஆட்டோ நிக்குது.
ரித்திக் ஐயா,
எவ்வளோ போகும்?
நீ எனக்கு மட்டும் போடுதா? சரி, எனக்கு மட்டும் ஐஸ்கிரீம்.
அக்கா முட்டை, அக்கா முட்டை சாப்பிட போறேன். ஐயா ஐயா ஓடியா ஓடியா.
ரித்திக், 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 ஓடுங்க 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 ஓடுங்க. பாருங்க அப்ப இவரை பாருங்க, இவரை பாருங்க. அஸ்மி சாப்பிட்டாதான் இவர் சாப்பிடு. படி படிக்கிறீங்களா ரித்திக்? ம் இருங்க சார். ரித்திக், ரித்திக் சொல்லி காட்டுங்க, பெரியம்மாக்கு சொல்லி காட்டுங்க எல்லாம். ரித்திக் அஸ்மி கொடுங்க சொல்லுவா.
ஏய், துள்ளி துள்ளி நல்லா சமையா சாப்பிடாம அழகு.
இது என்னதுயா?
சா இப்பதான் சாப்பிட வலிக்கிட்டு இருக்கேன், அக்கா சாப்பிட.
அப்படியே முட்டை சாப்பிட்டு இருந்தேன்.
என்னன்னு சொல்லுங்க.
ஆடா, என்னது
ஆ பச்சா எங்க இருக்கு? சுரேன் எது கப்பல்? ஆ ம் ஒன்றரை வயசுல இருந்து இதை தான் சொல்லி கொண்டு இருக்கீங்க, வேற ஒண்ணும் தெரியாதானே?
ஆள கவனிக்க முட்டை சாப்பிடறா காட்டி கொடுக்குது. வேற ஆள் தீத்துறது அது.
அது அப்பா அப்பா சாப்பிட தீத்துறேன். ம்
அக்கா சொல்லி கொடுக்கானா தம்பிக்கு?
ஓ
போட்டோ வேற இல்ல
மோட்டார் பைக். இந்த ரித்திக் பெரியம்மா அங்க நிக்கிறா. ரித்திக், ரித்திக், ரித்திக் ஐயா, ரித்திக் பெரியம்மா அங்க. அவன் கதை இவ சந்தோஷம் கூடி பண்ணிக்கிறேன்.
அவர் கடவுளையாட்டம்.
அஸ்மின் வாசல சொல்ல போனா புழுவா.
புழுக புழுகத்துல நிக்கிறேன். அக்கா வந்தா அக்கா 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 எங்க வலிக்கிட்டாலும் உடனே கேட்பேன். அம்மா விட்டையோ அச்சு விட்டையோ. ஓ எங்க போறீங்க? அச்சு பார்க்கணும். வேற இருக்கு. ஓ
ஆனா அச்சுலுமுனால் தான் வளர போகுது.
ஊசி பார்க்க போறேன்.
ம் ஊச்சி பார்க்க போறீங்களா?
ஊசி
ம் ம்
ஊசி ஊசி போடுங்க.
காலைல ஊச்சி போறேட்டா, பெருசா போட்டு விடட்டா? உய்யு என்னது?
அப்பாட செல்லம், அப்பாட செல்லம். ம்
அப்ப இவர் இவராஜ செல்லம்
சித்திர செல்லம் சொல்லுங்க. சித்திர செல்லமே, சித்திர செல்லம்.
நாங்க போயிட்டு டிப்பர்லாம் வாங்குவோம் சரியா? டிப்பர் வேணுமா பிள்ளைக்கு?
இதுக்கு தான் அடிச்சா சரி.
நான் டிப்பர் வாங்கி தரேன் சரியா?
எப்படி தெரியுமா மிதிச்சா இறக்கி அவருக்கு அடிக்க சொல்லு.
வேற என்ன வேணும்?
எப்படி அடிப்பான்னு மட்டும் பாரு. ரெண்டு பேருக்கும்
வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
அப்பாக்கு
என்ன செல்லம்.
இறக்கி விட்டு இப்ப அடிப்பா சரி.
நோண்டியே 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 நோண்டியே.
ஓ இறக்கி விடு, இறக்கி விடு. எப்படி அடிப்பான்னு பாரு. அந்த இந்த இந்த இதுக்கு தான் அடிக்கிறது அவர். அந்த அடிய பாத்தியா?
ம் அப்பா செல்லம். ம் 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 அப்படி தங்கம்.
கடிக்கிறான். இங்க வச்சு தலைமுடி பிடிச்ச
ஆ ஆ நோ அப்பாட தங்கம் குட்டிடா இது. அப்பாட தங்கம் குட்டிடா.
கோவம் வந்து அழுகு பாரு. கோ கோவம் வந்து அழுகு.
எங்களோட செல்லமா நீடா இது. ஆ
மண்டை மண்டை அடி
ஆ கோய அப்பா
அப்பாட செல்லம், அப்பாட செல்லம்.
அப்பா அழ வைக்காங்க அப்பா.
அப்பா நான் தூக்குறேன் செல்லக்குட்டி, நான் தூக்குறேன்.
மலைக்கு போங்க, மலைக்கு.
எப்படி? ஏ நோண்டியே நோண்டி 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 நோண்டி
இது சித்திர புள்ள, இது பெரிய பாட புள்ள.
நோண்டி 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 நோண்டி.
ரித்திக் நோண்டி ரித்திக் நோண்டி ரித்திக் நோண்டியே நோண்டியே நோண்டியே
அவனுக்கு கோவம் வந்துட்டு, அவனுக்கு கோவம் வந்துட்டு, கோவம் வந்துட்டு
நோண்டியே நோண்டியே. ஏ டிஷன் ஏ
அடிச்சு போடுவான் அவன்.
நோண்டியே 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 நோண்டியே. எப்படி ரித்திக் இது நோண்டியே?
எங்கட அப்பா அடிக்க கூடாது. எங்கட
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ நோண்டி நோண்டி நோண்டி.
இப்ப பெரிய பாக்க மாட்டேன் அடிச்சு கொடுத்தா அடுத்தது அஸ்மிக்கு அடிக்க போறானே. என்னய்யா?
பாப்பா
அப்பா அடிச்சலாமா? அதுல நில்லுங்க, இதுல நில்லுங்க. சரியா?
அப்பாட செல்ல, அப்பாட ஓடி வாங்க. ஆறு அப்பாட செல்லம். ஆ ரித்திகா அச்சு அப்பாட செல்லம், அப்பாட செல்லம் ஓடி வாங்க. ஆட்டே ஓடி வந்துட்டான்டா. டே ஓடி வந்துட்டான்டா, ஓடி வந்துட்டான்டா.
கோவம் வரும் பாரு அப்படின்னு.
ஆறு அப்பாட செல்லம்.
ஆ
நானும் ரித்திக்
அச்சுவா அச்சுவா ரித்திகா அப்பாட செல்லம்.
ரித்திகா ஆறு ஆறுன்னு சொல்லுங்களேன்.
ஆறு அப்பாட செல்லம் ஆறு ரித்திகா.
ரித்திக் ரித்திக்.
அவன் கோவத்தை நிக்கிறான். இன்னும் அந்த நோமல் இதுக்கு வேற இல்ல.
ம் சாரி சாரி சாரி
சொரியா
இதுல என்ன இது?
ஒன்றும் இல்லை. ம் சரி, என்ன செய்யுங்க இனி?
வெளிக்கிறோமா நாங்க?
பத்துக்கோ.
ஐயம்மா வந்துட்டு போறீங்க திருப்பி.
ஓ வந்துட்டு போறீங்க பெரியம்மா திருப்பி. உங்க பெரியம்மா கேளுங்க.
ஏன் பெரிய உடச்சி அப்பா உடச்சி தரேன்
அங்க பாருங்க, அவர் அவரும் அவரும் மாதிரி தான் இருக்கணும்.
தாங்க அப்பா பிச்சு தரேன்.
ஐயம்மா, ஒரு நாளைக்கு நின்றுட்டு வாங்க, ஒரு நாளைக்கு நின்றுட்டு வாங்களேன்.
ஆ நின்றுட்டு போட்டா
நாலன்னைக்கு அடுத்த நாள் தான் எடுத்துக்கிற பர்த்டே.
நாலண்டைக்கு அடுத்த நாள். அப்ப நீங்க தான் அங்க நேரத்துக்கு வரணும். நான் அப்ப எவ்வளவு வேலையில் இருக்கிறா பாத்தீங்களா?
நீ நான் நாளன்னைக்கு அடுத்த நாள் நின்றுட்டு போங்க.
நாலண்டைக்கு அடுத்த நாளா?
இங்க வந்து கேக் வெட்டலாம் நல்லா.
ஆ சரி, நீங்க நேரத்துக்கு வாங்க. நான் பர்த்டேக்கு மூணு
இல்லைம்மா, இல்லைண்ணா, இதுக்கு அடுத்த நாள் நில்லுங்களேன்.
அன்றைக்கு நாங்க எங்க போக போறோம்டா? புகழத்தே தெரியுமா? புகழத்தே இந்த பாபாவை பார்க்க போறோம்.
ம் என்ன
நானுமா
பாருங்க, வாங்க போவோம். அச்சுட்டா கேளுங்க.
என்ன அது என்னயா
அம்மா வாரீங்களா? அம்மா உலகத்தை விட்டு
உங்களுக்கு தெரியா?
புகழத்தேன புள்ளைய பார்க்க போறோம்.
இங்கே அவையில் எங்களெல்லாம் கூப்பிட மாட்டோம் அஸ்மி. இதைத்தான் நாங்க
லைவ்ல சொல்லிட்டு தானே போனாங்க.
என்ன சொன்னீங்க?
நீங்க எல்லாம் விட்டுட்டு போறீங்களா, அதனால கூப்பிடலன்னு பிரசாத் சொன்னா நீங்க பாக்கலையா?
எங்க நாங்கெல்லாம் விட்டுட்டு போனாங்களாம்?
நீங்க போனியா? எங்க போனீங்கன்னா தெரியா? கேள.
எங்க எங்க நாங்க போனாங்க? அவர் தெரிஞ்ச எங்க நாங்க போனாங்க?
நீங்க வவுனியாவுக்கு போனீங்களா இல்லையா?
மண் சட்டி சாப்பிட போனீங்களா இல்லையா?
மண் சட்டி பார்க்க நாங்க போனாங்க வவுனியாக்கு.
அத
வவுனியாக்கு நாங்க வந்து ஹெல்பிங் வீடியோ எடுக்கிறதுக்கு போனாங்க. நீங்க ரிங்கோ போய் கேட்டீங்களா?
நாங்க ரிங்க போய்க்க நாங்க வீடியோ
நாங்க ஹெல்பிங் வீடியோக்கு தான் போனோம் நாங்க.
சரியா? இங்க இங்க அதுல
ஏய் மார்னிங் லைவ்ல போய்க்கே சொன்னது சரியா?
என்ன என்னது?
சஜியாக்களையும் கூட்டிட்டு போகலன்னு சொன்னா எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் எங்கன்னு சொன்னா வவுனியாண்டு.
ஐயோ புழு கதை சொல்லுவாங்க, நீங்க நம்பாதீங்க மக்களே. நீ இதை வெட்டிட்டு போட்டீங்கன்னா நான் இந்த சேனலை திருப்பி போடும். சரியா? எங்க நாங்க விட்டுட்டு போனாங்க? எங்க?
நான் சொல்லல,
அப்ப நான் சொல்லுவேன், நீ பூங்காக்கு விட்டுட்டு போயிருக்கிற, உடுப்படுக்க விட்டுட்டு போயிருக்கிற, அங்க விட்டுட்டு போயிருக்க, இங்க விட்டுட்டு போயிருக்கிற, யாழ்ப்பாணம் விட்டுட்டு போயிருக்கேன்.
அத அத இல்ல நான் ஐயோ நான் சொல்லலாமா?
நீ என்ன உண்ட மனுஷனாரு?
நான் தான் சொன்னான் கூட்டிட்டு போயிலன்னு கேட்க.
ஆ இங்க இந்த சாட்டிலாடி சாவிலியான மாதிரி அந்த அவருக்கு
என்ன காலு மண்ணு மாப்பிட்டா? ஆ
பப்பி பப்பி அக்கடா பப்பி அக்கடா
ராணி என்ன வழி சொல்லுவோமா?
ஓ போ நாங்க
ஆச்சாக்க போறீங்களா ஐயா? இருபத்தி ரெண்டாம் தேதி வந்துருங்க.
நான் சொல்லிட்டேன். ம்
அப்பா
போன முறை வேற இல்லை,
போயிட்டு வரேன் சேசம், போயிட்டு வரேன்.
அம்மா நிக்கிறான்.
வாங்க நான் பர்த்டேக்கு. நீங்க இப்ப நினைச்சிட்டீங்க வர வர பிரசாந்த் மாதிரி வரீங்க, எனக்கு பிடிக்கல.
அம்மா ப்ளீஸ் அம்மா அம்மா
போயிட்டு வரேன் சஜி.
பாய்.
ரித்திக் பாய். நான் அச்சோ கூட்டிட்டு போறேன். சரிங்க போயிட்டு வரேன். பாய். எங்க அப்பாங்க?
நான் கொண்டே விடுறேன், கொண்டே விடுறேன், கொண்டே
அம்மா
பாய் பாய்.
விடுறேன்.
வாங்கண்ணா, அம்மா வாங்கல.
வாங்க வாங்க, நாங்க ரெண்டு பேரும் போவோம்.
ஒரு நாள் தானேம்மா வாங்கல, ஒரு நாள் தானே.
வாங்க வாங்க, நாங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் தானே சஜி, வாங்க சஜி, ஒரு நாள் தானே வாங்க.
ஆ? ஐயோ, நாங்க பிறந்த நாளுக்கு தான் போறோம் அஸ்மி. சரியா? சரியா ரித்திக்?
பாய் பாய்.
சொல்லுங்க ஐயா, போயிட்டு வர மாட்டேன். ஓடாடி.
என்ன சொல்றது?
ஓட்டிக்காரி போட்டு வேலை.
டேய், நீ தானே? நீ நீங்க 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 நீங்க
நீங்களா நீங்க மில்ல போதா போதா போதா
போங்க.
ஐயா மேல தொழிலாக அடிக்கப்பட பிள்ளைக்கு.
நீங்க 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 நீங்க
ஓடாளி போயிட்டு வாங்க சொல்லுங்க ஐயா. கையை காட்டுங்க.
தாங்க போன இந்த போன் போன் போ போ போ
பாய் பாய் காட்டுங்க.
எடுக்கிறது இல்ல.
போ போ பாய்.
ரித்திக்கிற போன்
ம் தாங்க சொல்லுங்க. தாங்க.
அவ தாங்க தாங்க அவ தாங்க.
அவ கொடுங்க, அவ கொடுங்க சார்.
அப்பா
ஐயா பேசி வாங்க, சொல்லிட்டு வாங்க. ஓடுகாலி போயிட்டு வரேன். அடிக்கட்டா சித்திக்கு?
அவருக்கு அடிக்கிறேன்னா அவருக்கு சந்தோஷம்.
அவதாங்க ஐயா.
பாக்கும் பிள்ளைக்கும் சரியான சந்தோஷம் அடிக்கிறேன்.
ஐயா சொல்லிட்டு வாங்க, ஓடுகாலி போயிட்டு வரமாண்டு.
அப்படி சொல்லக்கூடாது சித்திய, அப்படி சொல்லக்கூடாது.
அப்படிதான் சொல்லணும்னு சொல்லுங்க ஐயா.
நாங்க ஓடுகாலி இல்லையா? உங்களோட அப்பா தான் ஓடுகாலி, வீட்டுல நிக்கிறதே இல்ல. நாங்க என்ன
நீங்க தான் ஓடுவாளி, நீங்க தான் ஓடு,
நீங்க தான் பாருங்கப்பா போக நீங்க தான் நீங்க தான் நீங்க தான்.
நீங்க தான், நீங்க தான். போடா நீங்க எப்படி? ஆமா ஆமா.
டேய் டேய் டேய்
சரி சரி, இருங்க இருங்க இருங்க, கீழே இருங்க.
கார் ஏ உங்களுக்கு கீழே இருந்து பார்த்தா தெரியலையா கார் வர்றது?
என்ன சைக்கிளா? பைக்? ஆ, பைக் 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 வருதா? ஆ ஆ. ஏ அப்பாவுக்கு கண்ணு எதுவும் பிரச்சனையா? காக்கா பறக்குதா?
காக்கா
ஆ
மத்த பிடிக்காது.
ஆ
கோங்குவது
அது போங்கல நாய்.
குரங்கா? நாய்யா?
கோங்குல நாய்.
ஆ சரி, கீழே இருங்க, கீழே இருங்க, கீழே இருங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க ஓட்டெல்லாம் போட்டு நிறைய நேரம் அப்படியே போய் சலாமின்ற தங்கச்சிக்கு கேட்க முடியுது. இப்ப பசிக்குதாண்டா எங்க சூப்பர் காட்டு.
முப்பத்தஞ்சா
இப்படி கதையான இப்பதான் ஒரு வாய் வைக்கிறேன்.
நான் மாறிட்டோம். பசிக்கல, வேணாம் வேணாம், ஓட கொடுக்க வேணாம் டைலாக்.
ஓ
அண்ணாண்ட சூப்பரா அவளை எடுத்து குடிக்கிறாள்.
வேணாம்னு சொல்லிட்டு
சும்மா நடிக்கிறாள். இப்ப கேமராக்கு தள்ளி விடுறாள். இங்கே
கட் பண்ணாம எடுத்து குடிப்பா.
ஓ சாப்பிடு சார், குடி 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 குடி.
டீசென்ட் இல்லாத வேலையில் பார்க்காதீங்க. விட்டு வச்சுக்கிறார் பாரு கரண்டிக்கு கொஞ்சம் டீசெண்டா
ஆ அப்ப அதை குடி.
குடிக்கணும் அண்ணா.
வேலை போல தினேஷ்
ரித்திக் ரித்திக் தங்கம் நித்திரை.
அவி.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து ஓட்டும் போட்டாச்சு, மாமி வீட்டை போய் சாப்பிட்டாச்சு.
ம்
இதோட நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம்.
சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் ம்.
ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய்.